ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மீஷோவில் நான் ரெண்டு ப்ராடக்ட் போட்டிருந்தேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஓகே, அது எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த ரெண்டு ப்ராடக்ட்டு. ஆனால் இது வெளியில் வந்து என்ன ரேட்டுக்கு நீங்கள் இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்க மாட்டீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் நெக்லஸ் வாங்கினேன். பேக்கிங் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது இதே நெக்லஸ் நான் வந்து டி நகரில் கேட்டேன். இதே தான் முந்நூறுரூவா சொன்னாங்க. ஆனால் நான் மீஷோவில் வந்து வாங்கின ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பாருங்க. தெரியுதா? தெரியுதா? இதோட கம்மல் காட்டுறேன். சூப்பராக இருக்கு. இப்போ நான் போட்டு காட்டுறேன். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். கம்மல் போட்டு காட்டுறேன். இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா. சூப்பராக இருக்குது, ஒர்த்தண்டே சொல்லலாம். செம சூப்பராக இருக்குது. நான் டி நகரில் வந்து முந்நூறுரூவாக்கு கேட்டேன். நான் வேணான்னு வாங்க விட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் இது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு செம சூப்பராக இருக்குது. ஓகே, நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி வாங்கியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது, எனக்கு செட் ஆகுதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாமா? இது நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
இது வந்து அரை மீட்டருன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து அரை மீட்டர். இதே தான் நான் அந்த ரொம்ப ஆப்ல எல்லாம் பார்த்தேன். ஒரு மீட்டரு அறநூறுவா எழுநூறுவாலாம் போட்டிருந்தாங்க. நான் சரி அதெல்லாம் சரிப்பட்டு விடான்னு போட்டு மீஷோவில் பார்த்தேன். செம்ம ரேட்டுக்கு கொடுத்துருந்தாங்க. பாருங்க, இது ஒரு அரை மீட்டர். இது இது செட்டாகவே வாங்கினேன் நான். மூணு பீஸ் கொடுத்தாங்க. மூணு பீஸ் இதில். இது இது இந்த மூணுமே நூற்றி எழுபது ரூபா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கிளாத்துமே செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் எட்டமாக ரெண்டு பார்த்தீங்கன்னா நிஜமாகவே ஒரு மல்லிப்பூ வச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நூற்றி எழுபது ரூபாய்க்கு சூப்பராக வாங்கிக்கலாங்க. நான் ஆப்லேயே பார்த்தேன், ரொம்ப ஆப்பில் பார்த்தேன், எழுநூறுவா அறநூறுவாலாம் போட்டிருந்துச்சு. ஏன் அவ்வளோ ரேட்டுன்னு தெரியல. எனக்கு ரோஸ் வச்சது பிடிக்கல, இது தனி மல்லியே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால் தனி மல்லியே வாங்கிட்டேன். உங்களுக்கு இது தனியாக உங்களுக்கு வைக்க முடியலன்னா இது அப்படியே கட்டுறதுக்கே நூல் கொடுத்துருக்காங்க. இது அப்படியே நம்ம இதோட ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லியுமே நம்ம பூ வாங்கி வைக்க முடியாதுல்ல, அதனால் இது செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு இது. இதை இதை மாதிரி ஜாயின் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஒன்றரை மீட்டரில் வந்துடும். இது ஜாயின் பண்ணினதே தெரியாமல் இருக்கும். நீங்கள் இதை தலையில் வச்சுக்கலாம். இதை மாதிரி தலையில் வச்சுக்கலாம், அழகாக இருக்கும். ஒன்றரை மீட்டரில் நூற்றி எழுபது ரூபாய்க்கு செம்ம சூப்பரான ரேட்டுங்க. இது செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த ஆப்பில் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி ரொம்ப பேர் வாங்கியிருப்பீங்க, ரொம்ப பேர் இந்த ஆப்பு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் நான் இப்போ தான் வாங்குகிறேன். இருக்குது. இந்த ரெண்டும் தான் நான் வாங்கினேன். இனிமே கொண்டு மேற்கொண்டு பார்க்கலாம் வாங்குறது. ஆனால் இந்த ரெண்டு நான் வாங்கின ரெண்டு ப்ராடக்ட்டுமே செம்ம சூப்பர், செம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. Okay, bye.